அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவு சரிந்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயின் மாற்று மதிப்பு 85 ரூபாய் 4 காசுகளாக குறைந்துவிட்டது. புதன்கிழமை வர்த்தக நேர முடிவில் 84 ரூபாய் 96 காசுகளாக இருந்த ஒரு டாலர் மதிப்பு வியாழக்கிழமை காலை 85.4 காசுகளாக வீழ்ச்சியடைந்தது. ஒரு டாலரின் மாற்று மதிப்பு 85.4 காசுகளாக தொடங்கிய நிலையில் அது மேலும் சரிந்து 85.7 காசுகளாக உள்ளது. அமெரிக்க மத்திய வங்கி குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதத்தை 0.25% குறைத்ததை அடுத்து ரூபாயின் மதிப்பும் சரிந்தது. இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த 2 மாதங்களில் 4600 கோடி டாலராக குறைந்ததும் ரூபாய் மதிப்பு சரிய காரணம் என்று கூறப்படுகிறது. பங்குச்சந்தையில் இருந்து அந்நிய நிறுவன முதலீடுகள் வெளியேறியதும் ரூபாய்க்கு எதிராக டாலர் மதிப்பு உயர காரணம் என்று கூறப்படுகிறது. பிரிக்ஸ் நாணயம் குறித்த அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள டொனால்ட் ட்ரம்பின் அறிக்கைக்கு பிறகு இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளின் நாணயங்கள் மதிப்பு குறைந்து வருவதாக வெளிநாட்டு நாணய வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.